இப்போ நம்ம கொடுவா தலை தாங்க ஆணம் காய்ச்ச போகிறோம். அந்த ஆணம் காய்ச்சது கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ராவே நான் எடுத்துருக்கேங்க. ஏன்னா தலைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புளி போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய் இருக்குது, 3 தக்காளி இருக்குது, கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேங்க. பாதி தேங்காய் எடுத்துக்க போகிறேங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காவை அலசி ஒரு தக்காளி போட்டு நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், அந்த கொடுவா தலை ஆணத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு புளியை கரைச்சிக்கலாங்க. ஒரு 3-4 தண்ணி விட்டு கரைச்சி நம்ம வடிகட்டிக்கலாங்க. அதில் 2 தக்காளி போடுறேங்க. 2-3 பச்சை மிளகாய் உடச்சி போடுறேங்க. சீரகத்தூள் எனக்கு தேவைக்கேற்ப போடுறேங்க. உங்களுக்கு அளவு வேணால் சொல்லுங்கள், நான் அளவு கொடுக்குறேன். இந்த மிளகாத்தூளுங்க. தலைக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. கூடவே கொத்தமல்லி தூளும் போடுறேங்க. அடுத்தது மஞ்சள் பொடிங்க. அரைச்சி வச்ச இந்த தேங்காயும் போடுறேங்க. மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ அது நல்லா தக்காளிலாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இந்த கொத்தமல்லியை இதை கிள்ளி போடுங்க. இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா இவ்வளோ தான் எடுத்துங்க. ஜார் இதில் போட்டு நல்லா தட்டி போடுங்க. தட்டி போட்டால் தான் கூடவே உப்பும் போட்டுங்க. நல்லா சட்டி சூடாகட்டுங்க. பாருங்கள், சட்டி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நான் நல்லெண்ணெய் நல்லா சட்டி சூடாச்சுங்க. கொஞ்சோண்டு வெந்தயம் போடுறேங்க. அது கூடயே கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேங்க. தட்டி வச்ச வெங்காயத்தை போடுறேங்க. கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய அதிகமாகவே போடுங்க. அப்போ தான் கொடுவாத்தலை கொஞ்சம் கவுச்சி இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வெங்காயம் செவந்து இருக்கணுங்க. இப்போ நம்ம அந்த குழம்பு தூக்கி ஊற்றிடலாங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றுங்க. நல்லா அலசி இப்போ நம்ம மூடியை போட்டுடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இதுங்க கொடுவா தலை எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம 1000 ரூபாய்க்கும் இப்படி சமைக்கலாங்க, 100 ரூபாய்க்கும் இப்படி சமைக்கலாம். அப்படி பாருங்கள், ஆனை நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம அந்த மீன் தலையை போடலாங்க. இப்போ நம்ம தலையை மீன் வச்ச தலையை போட்டுடலாங்க.
இதுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்க தேவையில்லைங்க. இப்போ இந்த மண் கொடுவா தலை இந்த ஆணத்தோட செட் ஆயிருங்க. இப்போ நம்ம மூடி விட்டு ஒரு கொதி வந்தோன்னே நம்ம சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க. லைட்டாக உடையாமல் ஒரு கலக்கு கலக்கிட்டு அவ்வளோதாங்க. ஏன்னா தலைங்கும் போது கொஞ்சம் முள் இருக்குங்க, அது உடஞ்சிடாமல் பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க.